தோஷங்களை நிவர்த்தி செய்யக்கூடிய சில முருகன் கோவில்களை இப்போ நம்ம பார்க்கலாம். சீர்காழிக்கு மேற்கே 4 கிலோமீட்டரில் கொண்டல் அப்படிங்கிற கிராமத்தில் அருள் பாலிக்கிறாரு குமார சுப்பிரமணிய சுவாமி. தங்கள் மகளுக்கு மணமாக வேணும் அப்படின்னு எண்ணுகின்ற பெற்றோர்கள் விரும்பிய கணவன் அமைய பெண்களும் இந்த ஆலயம் வந்து முருகனிடம் வந்து வேண்டிக் கொள்கிறார்கள். லால்குடியிலிருந்து 1 கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது மணக்கால் சுப்பிரமணிய சுவாமி கோயில். வைகாசி விசாகம் வந்து இங்கு சிறப்பாக கொண்டாடப்படுது. கோவை காந்திபுரத்திலிருந்து 8 கிலோமீட்டரில் உள்ளது பாலசுப்பிரமணிய சுவாமி ஆலயம். கிரக பெயர்ச்சி நாட்களில் இந்த ஆலயத்தில் பல வகை மூலிகைகள் பயன்படுத்தப்பட்டிருக்கின்ற விசேஷ யாகம் நடைபெறுது. இந்த யாகத்தில் கலந்து கொள்வதால் கிரக பெயர்ச்சியால் ஏற்படும் பாதிப்பு கணிசமாக குறைவதுங்கிறது சாத்தியமான ஒன்று. அடுத்ததாக திருப்பூர் நம்பியூர் பாதையில் 15 கிலோமீட்டர் தூரத்தில் உள்ளது தான் உதயகிரியில் முத்து வேலாயுத சுவாமி ஆலயம் உள்ளது. இந்த ஆலயத்தில் உள்ள பாறை ஒன்றில் பார்த்தீங்கன்னா 5 தலை நாகம் ஒன்று புடைப்பு சிற்பமாக அமைக்கப்பட்டிருக்கு. ஏராளமான பக்தர்கள் இங்கு வந்து நாகதோஷ நிவர்த்தியும் செஞ்சுக்கிறாங்க. இவ்வாலயத்தில் உள்ள கால பைரவருக்கு தனி சன்னதியும் அமைஞ்சிருக்கு. ஸோ நீங்கள் உங்களுக்கு என்னென்ன இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரியான முருகன் கோவிலில் போய் பலனடைங்க.